வணக்கம். தமிழக அரசினுடைய இலவச வீட்டுமனை பட்டா பற்றிய ஒரு முக்கியமான அரசாணை GO பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. ஆதிதிராவிடர் நலம் நில எடுப்பு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்ச வரம்பினை ரூபாய் 72,000 ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தி ஆணைகள் வெளியிடப்படுகிறது. அதாவது ஆண்டு வருமான உச்சவரம்பினை ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தி ஆணை வெளியிட்டிருக்காங்க. அரசாணை நிலை எண் பாருங்க 7, நாள் பாருங்க 19/1/2024. மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவசமாக வீட்டுமனை ஒப்படை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களை சமூகத்தில் இதர இன மக்களுக்கு இணையாக பொருளாதார மேம்பாடு அடைய செய்யும் பொருட்டு இத்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராமப்புறங்களில் ரூபாய் 40,000 மற்றும் நகர்ப்புறங்களில் ரூபாய் 60,000 என்பதை தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் ஒரே அளவாக ஆண்டு வருமான உச்சவரம்பை ரூபாய் 72,000 உயர்த்தி அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட ஆதிதிராவிடர் நல ஆணையரின் கடிதத்தில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் அவர்களால் நடத்தப்பெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பு ரூபாய் 72,000 என உள்ளதை உயர்த்தலாம் எனவும், மேலும் நில உரிமையாளர்கள் அரசு நிர்ணயம் செய்யும் விலைக்கு அரசுக்கு நிலம் தர முன் வருவதில்லை எனவும், ஏனெனில் இத்திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000 என இருப்பதாலும், ஆகவே ஆதிதிராவிடர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழகம் முழுமைக்கும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராமம், நகர்ப்புறம், மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் 72,000 என உள்ளதை உயர்த்தி அரசு ஆணை வெளியிடுமாறு ஆதிதிராவிடர் நல இயக்குனர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். ஆதிதிராவிடர் நல ஆணையரின் கருத்துருவினை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமான உச்ச வரம்பினை கிராம, நகர்ப்புறம், மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் 72,000 என தற்போது இருப்பதை ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தலாம் என முடிவு செய்து அவ்வாறே உயர்த்தி அரசு ஆணை வெளியிடுகிறது. இதுதான் இந்த அரசாணையில் சொல்லப்பட்ட தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.